நம்ம எல்லாருக்கும் ஒரு நினப்பு ஒன்று உண்டு சார். இதில் நீங்கள் நான் நாளா அப்படி இல்லைப்பா, நாளா அப்படி நினைக்கலப்பா அப்படிலாம் சொல்லி எஸ்கேப் ஆகவே முடியாது. நாம் நல்லா இருக்கோம், நம்ம ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம உடம்புக்கு என்ன குறை? நாம் இன்னைக்கா சாக போகிறோம் இல்லை நாளைக்கு சாக போகிறோமா? சாவுன்றதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நமக்கு வராது. ஸ்ட்ராங் பாடி, நம்ம ரொம்ப நாள் உசுரோடு இருப்போம், போகர் மாதிரி வாழ்வாங்கு வாழ்வோம் அப்படின்ற ஒரு நினப்பு நம்ம அத்தனை பேருக்குமே உண்டு. ஆனால் இப்போல்லாம் எதையுமே சொல்ல முடியாது சார், எதையுமே உங்களால் சொல்ல முடியாது. காலை ஜென்ரலாகவே நைட்டு படுத்தா காலையில் எந்திரிச்சா தான் நிச்சயம். ஆனால் இப்போல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே போகுது. ஒரு பொண்ணு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா, ஒரு இருபத்தி மூணு வயசு பொண்ணு, வெறும் இருபத்தி மூணு வயசு பொண்ணு, ஒரு கல்யாண ஃபங்க்ஷன், அந்த கல்யாண ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக, சங்கீத் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக கிளம்பி ஊரு விட்டு ஊர் வந்திருக்கு. வெறும் இருபத்தி மூணு வயசு. அந்த பிள்ளைக்கு இதுக்கு முன்னாடி எந்த விதமான கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. எந்த விதமான ஒரு மெடிக்கல் கம்ப்ளைண்ட், ஒரு காய்ச்சல், ஒரு இருமை, சளி, உடம்புல எங்கேயாவது கிட்னி பிரச்சனை, லங்ஸ் பிரச்சனை, ஹார்ட் பிரச்சனை, அந்த மாதிரிலாம் எந்த விதமான ப்ரீவியஸ் கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. நல்ல ஆக்டிவாக இருக்கிற பொண்ணு. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த பொண்ணு சுருண்டு விழுகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணை நம்ம பார்த்துருந்தோம்னா, பார்த்து தானே இருக்கிய, ஒரு பயம் நம்ப மாட்டோம் அந்த பொண்ணு செத்துரும் அப்படின்ட்டு. நல்ல ஸ்டேஜில் அவ்வளோ பேருக்கு முன்னாடி ஆடிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு ஆடிக்கிட்டு இருக்கும்போது அசையாம பொத்துன்னு அப்படியே விழுந்திருக்கு கீழே, பொத்துன்னு. நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு அப்படியே அந்த பிள்ளைய அள்ளிட்டு ஓடி இருக்காங்க. போனால் அந்த உசுறு ஏற்கனவே போயிருச்சு. ஹார்ட் அட்டாக். இருபத்தி மூணு வயசு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ரத்த கொதிப்பு கிடையாது, அந்த பொண்ணுக்கு சர்க்கரை கிடையாது, வேற எந்த விதமான ஒரு மெடிக்கல் கம்ப்ளைண்ட்டும் அந்த பொண்ணுக்கு கிடையாது. She's perfectly all right. எந்த இடத்துலையுமே இது வரைக்கும் ஆஸ்பத்திரிக்குன்னு சொல்லி அந்த பொண்ணு போனதே கிடையாது. சட்டான்னு செத்துருச்சு. சந்தோஷமா இருக்கும்போது ஏதாவது துக்கம் இருக்கலாம், உள்ளுக்குள்ளேயே போட்டு புதைச்சி வச்சிருந்துருக்கலாம், நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கலாம், ப்ரெஷராக இருக்கலாம், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சடனாக செத்து போயிடுச்சு. எதுக்கு சொல்ல வரோம்னா, ரொம்ப ஆட வேண்டாம். யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு இப்பெல்லாம் எங்கேயுமே சொல்ல முடியாது. ஒன்றும் இல்லை, ஸ்கூலில் ஒரு எட்டாவது படிக்கிற பொம்பளை புள்ள கிளாஸில் இருக்கிறப்பயே நெஞ்ச பிடிச்சி செத்துருச்சு. எட்டாவது.
இது அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்றது யாருக்கும் தெரியாது, தெரியாது, உண்மையிலே தெரியாது. சடனாக ஒரு ஹார்ட் அட்டாக் போல. ஹார்ட் அட்டாக் அப்படின்றது வந்து ஏதோ காலில் சுளுக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு லைட்டாக. அப்போ சரி அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு, தூக்கி போட்டுருங்க. ரொம்ப கேஷுவலாக போயிடுச்சு எல்லாம். அதனால் ரொம்ப ஆட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு தான் நம்ம கடைசி நாளும் நினச்சிக்கோங்க. நிஜமா ஒவ்வொரு நாளும் கடைசி நாள் அப்படி நினப்பு வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வேறு எந்த ஒரு ஃபீலும் உனக்கு இருக்காது. அதுக்காக உன்னை வந்து வேலைக்கு போகாமல் இருக்க சொல்லலை, என்ஜாய் பண்ணாமல் இருக்க சொல்லலை, வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்க சொல்லலை. நீ இருக்கிறேன்றதுக்கு எப்பா ஒருத்தன் இருந்தாப்பா நல்லவன், பரவாயில்ல, யாருக்கும் எந்த இம்சையும் இல்லாமல் இருந்தான்ப்பா அப்படின்ற ஒரு பேர் எடுத்துக்கிட்டு போக ட்ரை பண்ணுங்க. அவ்வளோதான். இந்த பிள்ளைக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க மறண்டு போய் உட்காந்துருக்குறாங்க. அந்த பாப்பா இதே மாதிரி அவங்க தம்பி ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. மெடிக்கல் ரீதியாக எதுவும் பிரச்சனையா? ஆள் ஆளுக்கு வந்து இந்த கொரோனாவில் போட்டதுன்றாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு அது எஃபெக்டாக காட்டுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் சொல்லவே முடியாது. தடுப்பூசியோட வேலிடிட்டியே எப்படி போகும் அப்படின்றது தெரியாது. உண்மையிலே அது தடுத்துச்சானும் தெரியாது. அந்த டைமில் போனால் எஃபெக்ட் ஆயிருந்தா அப்படி ஆயிருந்துருக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் சடனாக ஏதோ ஒன்று. நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நாம் மட்டும்தான் கடைசி வரைக்கும் இருப்போன்ற நினப்பு உள்ளே இருந்தால் அந்த நினப்பை சாகடிச்சிருங்க. நீங்கள் சந்தோஷமாக இருங்க.